Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது Tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், பார்லர் போகாமலேயே பளிச்சிட வேண்டுமா? சருமத்தில் ஏற்படும் கருமையை போக்க பார்லியை தூளாக்கி அத்துடன் சிறிதளவு எலுமிச்சம்பழம் பழச்சாறு, பால் ஆகியவற்றை கலக்க வேண்டும். பின் அந்த கலவையை வெயிலில் அதிகமாக படும் இடங்களான முகம், கழுத்து, கை, கால் ஆகிய இடங்களில் பூச வேண்டும். சிறிது நேரம் கழித்து அவை காய்ந்ததும் குளிர்ந்த நீரால் கழுவிவிட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வர சருமத்தில் ஏற்படும் கருமை மறைந்து போய்விடும். பியூட்டி பார்லருக்கு சென்று ப்ளீச், ஃபேஷியல் போன்றவற்றை செய்து கொண்டால் அதில் இருக்கும் ரசாயனங்களால் அந்த சமயத்திற்கு நல்லா இருந்தாலும் நாள் பட முக அழகு கெட்டுவிடும் என்று எண்ணுபவரா நீங்கள்? உங்கள் வீட்டில் இருந்தபடி நீங்களே face மாஸ்க் போட்டு உங்கள் முகத்தை பளபளப்பாக ஆக்கிக் கொள்ள முடியும். இதோ சில டிப்ஸ் உங்களுக்காக. எண்ணெய் சருமத்திற்கான face மாஸ்க்: மூன்று டீஸ்பூன் முல்தானி மெட்டி, ஒரு டீஸ்பூன் தயிர், அரை தக்காளி, ஐந்து துளி ஆரஞ்சு எசென்சியல் ஆகியவற்றை ஒன்றாக கலந்து முகத்தில் தடவ வேண்டும். இருபது நிமிடங்கள் கழித்த பின் முகத்தை கழுவ எண்ணெய் பசை நீங்கி முகம் பளபளக்கும். இந்த மாஸ்க் சாதாரண மற்றும் எண்ணெய் பசை சருமத்திற்கு உகந்தது. இந்த மாஸ்கை முகத்தில் பூசுவதால் அவை காய்ந்து இறுகி வறண்ட தன்மையை கொடுக்கும். இந்த தன்மை சருமத்தில் காணப்படும் அதிகப்படியான எண்ணெய் பசையை உறிஞ்சுவதோடு அழுக்கையும் அகற்றுகிறது. வறண்ட சருமத்திற்கான face மாஸ்க்: முட்டையின் வெள்ளைக்கரு, ஒரு டீஸ்பூன் தேன், ஒரு டீஸ்பூன் சோளமாவு, இரண்டு டீஸ்பூன் பாதாம் எண்ணெய் மற்றும் ஐந்து துளி ஐந்து துளி ஜெரேனியம் எசென்ஷியல் இவற்றை கலந்து மிக்சியில் அடித்து கொள்ள வேண்டும். பின் அந்த கலவையை முகத்தில் பூசி பதினைந்து நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான தண்ணீரில் கழுவ வேண்டும். மென்மையான, அதாவது சென்சிட்டிவ் சருமத்திற்கான face மாஸ்க்: நன்கு பழுத்த வாழைப்பழத்துடன் முட்டையின் மஞ்சள் கருவை கலந்து இரண்டு டீஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில், ஐந்து துளி ரோஸ் எசென்சியல் ஆயில் சேர்த்து முகத்தில் தடவ வேண்டும். பதினைந்து நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான தண்ணீரில் முகத்தை கழுவ வேண்டும். இந்த வகை face மாஸ்க் வறண்ட மற்றும் மென்மையான சருமத்திற்கு ஏற்றது. ஒளிரும் சருமம் வேண்டுமா? ஐம்பது கிராம் திராட்சை, ஸ்ட்ராபெர்ரி, ஆப்பிள், பப்பாளி, தக்காளி ஆகியவற்றுள் ஏதாவது ஒன்றை எடுத்து நன்கு பிசைந்து கொள்ள வேண்டும். அதோடு இரண்டு டீஸ்பூன் தயிர் மற்றும் மூன்று துளி எலுமிச்சை எசென்சியல் ஆயில் சேர்த்து முகத்தில் பூசி சிறிது நேரம் கழித்து கழுவினால் முகம் பளிச்சென ஒளிரும். ஒளிரும் சருமத்திற்கான இந்த மாஸ்க் பயன்படுத்திய பின் தோல் ஈரப்பதத்துடனும் மென்மையாகவும் இளமையாகவும் காணப்படும்.
இவ்வகை மாஸ்க் அடிக்கடி முகத்தில் பூசினால் தோலில் காணப்படும் கரும்புள்ளிகள் நீங்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், பார்லர் போகாமலேயே பளிச்சிட வேண்டுமா? மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.